அது வரைக்கும் என்னை அடிக்க விடாம தடுத்தவ ராமண்ணா மலரக்கா வந்ததும் எல்லாருக்கும் கேட்கும்படியா எனக்கும் ராஜேஷ்க்கும் பல நாளாக தொடர்பு இருக்கு, அது மனசால மட்டும் இல்லை உடம்பாலையும் நாங்கள் ஒன்னாயிட்டோம்னா. இதை நான் சொன்னப்போ நீங்கள் நம்பலை, ஆனால் இப்போ தெரியுதான்னு கேட்டா.
அதுக்கு ராஜேஷ் என்ன சொன்னா?
பாரதி, மாலதி அப்படி சொன்னதும் ராஜேஷ் பயந்து போய் மாலதியவே பார்த்தான். அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. பாவமா பார்த்துச்சு பாரதி.
சந்தோஷ், அப்ப தப்பு நடந்திருந்தா கண்டிப்பா அதுதான் முதல் முறையா இருந்திருக்கும். ஏன் பல நாளா நடக்குதுன்னு மாலதி சொல்லணும்? தொடர்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ராஜேஷ பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது மாலதி மாலதி ஏன் அப்படி சொல்லணும்?
As you said, அவ she was trying to nail in something.
ம்,
அதை ஏன் அதை ஏன் பர்டிகுலராக சொல்லணும்? Something is wrong.
கவனிக்க வேண்டியது என்னன்னா, ராமையும் மலரையும் பார்த்ததும் மாலதி மாலதி ஏன் அப்படி சொல்லணும்? சந்தோஷ், உங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா?
என்ன இன்சிடென்ட்?
நடக்காத ஒண்ணு நடந்ததாகவும் பல நாளா நடக்கிறதாவும் சகுந்தலா சொன்னாலே ஞாபகம் இருக்கா?
ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு அவ்வளோதான்.
சந்தோஷ் கெஞ்சி கேட்டதுனால தான் நானும் அவர் கூட சேர்ந்துகிட்டு தப்பு பண்ணிட்டேன்.
ஆ இருக்கு, பட் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
இருக்கு, சம்பந்தம் இருக்கு. என்னையும் மாமாவையும் பார்த்துதான் சகுந்தலா அப்படி சொன்னா. நானும் மாமாவும் சகுந்தலா சொன்னதை நம்பணும். அதான் அதான் அவளோட திட்டம். அதே டெக்னிக் தான் இதுவும். ராஜேஷ்க்கும் தனக்கும் தப்பா தொடர்பு இருக்குன்னு அம்மா அப்பா நம்பினா மட்டும் பத்தாது, ராமும் மலரும் நம்பணும். அது மூலமா மல்லிகாவும் நம்பணும். தப்பு நடந்துருச்சுன்னு எல்லாருமே நம்பணும்.
குறிப்பா மல்லிகா நம்பணும். மல்லிகா நம்பினாதான் ராஜேஷ மல்லிகா வேண்டான்னு சொல்லுவா, கல்யாணம் நின்னு போகும். அதுதான் அதுதான் மாலதியோட பிளான். நடக்காத தப்ப நடந்ததா சொல்லி நம்ப வச்சிட்டோமேன்னு மாலதி மனசுல பயம் இருக்கு. அதான் அதான் என்கிட்ட திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி தப்பு நடந்ததா சொல்றா. இதுதான் ரிவர்ஸ் சைக்காலஜி. ராஜேஷ் தப்பு பண்ணல.
என்னம்மா சொல்ற? தப்பா ஒண்ணுமே நடக்கலையா?
அன்னைக்கு நைட்டு எதுவுமே நடக்கல, அதுதான் உண்மை.
இருக்கலாம் மாப்பிள்ள. நாங்க அடிச்சப்போ ராஜேஷ் முகத்தை பார்த்தா அவன் தப்பு எதுவும் பண்ணாம மாட்டு மாதிரி தான் இருந்துச்சு.
அப்போ நெஞ்சில பச்சை குத்துன மாதிரி நாடகம் கீடகம் ஆடிட்டாளா?
சரி பாரதி, உண்மை எதுன்னு நமக்கு தெரியும். இதை போலீஸ் எப்படி நம்பும்?
அம்மா பார்த்து கத்தி கூச்சல் போட்டதையும் ராஜேஷ் போதையில இருந்ததையும் யூஸ் பண்ணி நடக்காத ஒண்ணு நடந்ததா காட்டியிருக்கா மாலதி. அதுதான் உண்மை.
மாமா, இப்போ ராஜேஷ் தப்பு பண்ணிட்டோன்ற கில்ட்டி ஃபீலிங்னால அவனால் எதுவுமே பேச முடியல. ஆனால் பாரதி அதை சொன்னா, இது உண்மையாக இருந்தால் மனுஷங்களை ஏமாற்றலாம், ஆனால் சயின்ஸை ஏமாற்ற முடியாது இல்லையா? ஏன் நம்ம ஒரு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கேட்டா எனக்கு அப்போ புரியல, பட் இப்போ புரியுது.
அப்போ உண்மையாவே எதுவும் நடக்கலையா?
வாய்ப்பே இல்லை. அப்படியே தப்பு நடந்திருந்தா நாமளே ராஜேஷ் மாலதி கல்யாணத்தை நடத்துவோம். ஆனா என் மனசு என்னவோ தப்பு நடக்கலன்னு தான் சொல்லுது. கண்டிப்பா எந்த தப்பும் நடக்கல. ராஜேஷ் தப்பு பண்ணல.
பாவம் ராஜேஷையும் மல்லிகாவையும் நினைச்சா மனசு அடிச்சுக்குது பாரதி.
இப்ப என்ன பண்றது பாரதி?
மெடிக்கல் செக்கப் பண்ணா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும். நடக்காத ஒண்ணு நடந்ததா மாலதி நாடகம் ஆடுறதும் தெரிஞ்சிரும். அவளால ஒன்னும் செய்ய முடியாது. போலீஸும் சட்டமும் நமக்கு சாதகமா இருக்கும். அப்புறம் ராஜேஷ் மல்லிகா கல்யாணத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. நாளைக்கே மெடிக்கல் செக்கப் பண்ணும். சந்தோஷ், இப்பவே லாயருக்கு ஃபோன் பண்ணுங்க.
Sir, sorry sorry to disturb you at this time. Santhosh Santhosh பேசுகிறேன்.
பரவாயில்ல, சொல்லுங்கள் சந்தோஷ்.
ஒன் செகண்ட், பாரதி பேசணுமா?
கொடுங்க.
ம்
சார், நான் பாரதி பேசுறேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ ஓகேம்மா, அப்படியே செஞ்சிடலாம்.
நீங்க நிம்மதியா படுங்க. போலீஸ்க்கும் மத்தவங்களுக்கும் நாளைக்கே உண்மை தெரியும், தெரியப்படுத்துவோம். சந்தோஷ், போலாமா?
ம் வரமாமா.
ஆ
அதான்.
ம்
ம் சரி.
சார்,
ஏம்மா, போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு படுத்துனதெல்லாம் பத்தாதா? வீடு தேடியும் வந்துட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். உங்க பொண்ணு மாத்து துணி கூட இல்லாம ஹோம்ல அவ பாவம் ஒரே ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு இருக்கா சார். அவ ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்களேன்.
அப்படியா? கொஞ்சம் இல்லை, மொத்தமாகவே எடுத்து கொடுத்துட்றோம், எடுத்துட்டு போயிடுங்க. அவளோட பொருள் ஒன்று கூட இங்கே இருக்கக்கூடாது. அவளுக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. கோகிலா, கோகிலா, இங்க வா.
ஆ வரேங்க,
கோகிலா, மாலதியோட துணியெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க, எடுத்து கொடுத்து அனுப்பு. அதை எதுக்கு இங்கே வச்சுக்கிட்டு? கருமம் தொலைட்டும், நிம்மதியாவது இருப்போம்.
கொஞ்சம் இருங்க, எடுத்துட்டு வரேன்.
ம்.
ஓடுகாலி வீடு மாத்தாதான்னு சொல்லுவாங்க. போதும், இவளால நான் பட்ட பாடெல்லாம் போதும். இந்த ஓடுகாலிக்கு இனிமே இந்த வீட்டுல இடமே கிடையாது. செத்தா கூட இனிமே அவன் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. இவெல்லாம் பொண்ணா இவ? எனக்குன்னு வந்து பிறந்தாள். மகதி பிறந்த வீட்டுல தான் இவளும் பிறந்தா. பாரதியும் என் வயித்துல தான் பிறந்தா. எனக்குன்னு வந்து பிறந்திருக்காளு. இவளால எவ்வளோ பிரச்சனை. வேணாப்பா வேணாம். கல்யாணத்தையா நிறுத்துற? கல்யாணத்தை வர்றாளா பாக்குற இனிமே அவ இந்த வீட்டுக்குள்ள. ம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இனிமே இங்க ஒன்னும் இல்லை. அது இதுன்னு ஏதாவது காரணத்தை சொல்லிக்கிட்டு அவளை இந்த வீட்டுப்படி ஏறக்கூடாதுன்னு தெளிவா சொல்லிடுங்க. அவளுக்கும் எங்களுக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் இல்லை, எதுவும் வேண்டாம்.
பாவம்மா மாலதி, அவ மேல என்ன தப்பு இருக்கு? தப்பு பண்ணவனை விட்டுட்டு மாலதியை ஏன் திட்டுறீங்க? நல்ல சந்தோஷமா பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு நல்லவ மாதிரி இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்டுவான், அத பூ போட்டு வாழ்த்துவாங்களா? மாலதி பண்ணதாம்மா கரெக்டு.
ஆம்பளைங்க பண்றத பாத்துக்கிட்டு மறுபேச்சு பேசாம கண்ண கசக்கிக்கிட்டு சும்மா இருந்த காலம் எல்லாம் போச்சு. இப்பெல்லாம் இப்படிதான். பொண்ணுங்களை ஏமாத்திட்டு எவனும் தப்பிக்க முடியாது, தப்பிக்கவும் விட மாட்டோம்.
பாவம் பார்த்து அவளுக்காக பரிஞ்சு பேசுறீங்க. மாலதி எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு எங்களுக்கு தானே தெரியும். அவளை பத்தி நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
மாலதியும் உங்க பொண்ணு தானேமா, ஏன் அவ வாழ்க்கைய பத்தி கவலைப்பட மாட்டீங்க?
போதும், அவளால நாங்க பட்டதெல்லாம் போதும். அந்த ஃப்ராடு நல்லாவே இருக்க மாட்டா. எப்படி இருப்பா பார்க்க தானே போறோம்.
பெத்த தாய் நீங்களே இப்படி சொல்லக்கூடாதுமா. மாலதி பாவம்மா.
பாவமா? யாரு அவளா? உங்க மாலதி மேடத்துக்கு இன்னைக்கு மெடிக்கல் செக்கப் செய்ய போறாங்க. அப்ப தெரியும் அவளோட நாடகம். பேய்க்கு வாக்கப்பட்டா புளிய மரத்துல ஏறித்தானே ஆகணும்.
என்ன மெடிக்கல் செக்கப்? யாருக்கு?
நீங்க சப்போர்ட் பண்றீங்களே அந்த பேய்க்கு தான். ராஜேஷ் தம்பி தப்பு பண்ணதா சொன்னான்ல, அது நிஜமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கத்தான். ஏதோ ஃப்ராடு தனம் பண்ணிட்டாலோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நாங்களும் அவளை நம்பி மோசம் போயிட்டோம். ஃப்ராடு என்ன வேணா பண்ணுவா, அவ மட்டும் நல்லா இருந்தா போதும் அவளுக்கு. பாரதி விடுவாளா? கண்டிப்பா வருவா. வந்து மெடிக்கல் செக்கப்க்கு ஏற்பாடு பண்ணுவான்னு அவகிட்ட போய் சொல்லுங்க. செக்கப் பண்ணா அப்ப தெரியும் அவ லட்சணம். ஃப்ராடு பார்க்க தானே போறீங்க.
ஏம்மா, ஒரு பொண்ணு மானத்தை விட்டு எதுக்குமா பொய் சொல்லணும்? எனக்கு என்னமோ மாலதி மேல நீங்க தேவையில்லாம சந்தேகப்படுறீங்களோன்னு தோணுது.
அப்பாவி வேஷம் போட்டு உங்களையும் நம்ப வச்சுட்டாளா? நல்லா கேட்டுக்கோங்க, அது பாம்பு. என்னதான் பால் ஊத்துனாலும் அது புத்திய காட்டும், பாத்துக்கோங்க.
நீங்க ஏதோ கோவத்துல பேசுறீங்க. எந்த ஒரு பொண்ணும் சுயநலத்துக்காக இப்படி ஒரு பொய்ய சொல்ல மாட்டா. செக்கப் பண்ணுங்க, அப்பதானே உங்களுக்கு உண்மை புரியும்.
எங்களுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, உங்களுக்கு தான் மாலதி யாருன்னு புரிய போகுது. அவகிட்ட போய் சொல்லுங்க, மெடிக்கல் செக்கப்க்கு பாரதி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டா, இனிமே நீ தப்பிக்க முடியாதுன்னு போய் சொல்லுங்க போங்க.
பெத்தவங்களே இப்படி பேசினா பாவம் அந்த பொண்ணு என்னதான் பண்ணும்?
மாட்டுவா, அப்ப தெரியும் உங்களுக்கு மாலதி யாருன்னு.
மாமா,
ஆ,
மாமா, அன்னைக்கு நைட்டு ராஜேஷ் உண்மையாவே தப்பு பண்ணானான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ராஜேஷ் போதையில இருந்ததை மாலதி தனக்கு சாதகமா யூஸ் பண்ணி பொய் சொல்லியிருக்கா மாமா. கண்டிப்பா அதுதான் உண்மை. ராஜேஷ் தப்பு பண்ணல, பண்ணிருக்க மாட்டான் மாமா.
இப்ப என்னம்மா சொல்ல வர?
மாலதிக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும். எடுத்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்.
என்ன ராஜேஷ் தப்பு பண்ணலங்கிறியா? தப்பு பண்ணாம அவன் தற்கொலை வரைக்கும் போனான்.
இல்ல மாமா, தப்பு நடக்கல. அவனால என்ன நடந்துச்சுன்னு சரியா சொல்ல தெரியல. எதுவும் அவன் ஞாபகத்திலேயே இல்ல மாமா.
தப்பே பண்ணலைன்னா பின் எதுக்காக நம்ம ராஜேஷ் குத்தம் பண்ண மாதிரி கில்ட்டி ஃபீலிங்கோட இருக்கான்?
நம்மள மாதிரி தான் ராஜேஷும் மாலதி சொன்னதுதான் அவனும் நம்பி இருக்கணும். அதை நம்பிதான் உண்மையிலே தப்பு பண்ணிட்டோமேன்னு அவனும் நம்பிட்டான். அதனாலதான் தற்கொலை வரைக்கும் போயிருக்கான். அப்படிதான் நடந்திருக்கும் மாமா. அந்த குற்ற உணர்வாலதான் அவன் தற்கொலைக்கு ட்ரை பண்ணிருக்கான். அதுதான் உண்மையா இருக்கணும். நான் அப்படிதான் நம்புறேன் மாமா.
சரி, எந்த தப்பு நடக்கலைன்னா அந்த பொண்ணு மாலதி எதுக்காக தப்பு நடந்தா சொல்லி போலீஸ் வரைக்கும் போகணும்?
மாமா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. எனக்கு அபார்ஷனுக்கு மருந்து கொடுத்ததே இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச பின்னாடியும் நட்ராஜன் மாமா சொல்லிதான் மருந்து கொடுத்தான்னு அவ அவ சொல்லவே இல்லையே. அப்போ கேட்டப்போ மாலதி வேற காரணம் தானே சொன்னா.
என்ன காரணம் சொன்னா? எதுக்குன்னு சொன்னா?
அக்கா, சந்தோஷ் ரொம்ப தப்பானவரு, அவரோட வாரிசு உன் வயித்துல வளரக்கூடாதுன்னு சொன்னான். அப்படி சொல்லிதான் எங்க எல்லாரையுமே நம்ப வச்சா அந்த மாலதி. அந்த சூழ்நிலையில அவ சொன்னதை நாங்க எல்லாருமே நம்பணும். என்னன்னு தெரியல மாமா, ராஜேஷ் விஷயத்துல எனக்குள்ள ஒரு டவுட் வந்துருச்சு. அந்த டவுட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு மாமா. முதல்ல அதை சரி பண்ணிடலாம், அதுதான் கரெக்ட்.
ஆமாம்ப்பா, பாரதி சொல்கிறதான் கரெக்ட். நானும் பாரதியும் தண்டபாணி அங்கிள் வீட்டில் போய் விசாரித்தோம்ப்பா. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சில கேள்விகள்லாம் கேட்டோம். அப்போது ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுது. இந்த மாதிரி வலுக்கட்டாயமாக ராஜேஷ் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு மாலதி எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி நம்ப வச்சிருக்கா. அது மட்டும் இல்லை, இது அடிக்கடி நடந்திருக்குன்னு வேறு சொல்லியிருக்கா, which is not true. Rajesh பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவன் அவன் அந்த அளவுக்குலாம் சத்தியமாக அப்படிலாம் போகவே மாட்டான்ப்பா.
ஆனால் இப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு ஏன் இப்படி ஒரு கேவலமான பொய் சொல்லுச்சுன்னு ஒரு டவுட் வந்துச்சு. அதுதான் எங்களை மற்ற விஷயங்களை பற்றியும் யோசிக்க வச்சது.
பின்ன ஏன்ப்பா ராஜேஷ் வாயை மூடிக்கிட்டு இருக்கான்? அவன் சொல்றதெல்லாம் போய் அப்படி ஒன்றும் நடக்கலன்னு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே.
இல்ல மாமா, ராஜேஷ் என்ன சொன்னாலும் எடுபடாது. அவனைதான் யாருமே பேசவே விடலையே.
ஆமாம்ப்பா, அந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்திருக்கு. அதனால தான் அவனும் அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கான். அப்பா, நம்ம ராஜேஷுக்காக why don't we give the benefit of the doubt to Rajesh?
அதெல்லாம் ஓகேடா, அதுக்காக வாயில வந்தபடி அந்த பொண்ணை பத்தி பேசலாமா? அந்த பொண்ணு யாருடா? நம்ம பாரதியோட தங்க. அந்த பொண்ணு அப்படி எல்லாம் பண்ணுவாங்க, அதையும் யோசிக்கணும் இல்ல?
அப்பா, நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்களும் நடராஜனும் அண்ணன் தம்பிங்க தான், ஒரே வயிற்றில் பிறந்தவங்க தான். அதுக்காக நீங்களும் அவரும் ஒன்றா இல்லையேப்பா? உங்கள் ரெண்டு பேரோட கேரக்டர் டோட்டல் கான்ட்ராஸ்ட் ஆச்சே. அதே மாதிரி தான்ப்பா பாரதியும் மாலதியும் சிஸ்டர்ஸ், ஒரே வயிற்றில் தான் பிறந்தாங்க. ஆனால் குணங்கள் வேறு. பாரதி வேற, மாலதி வேறப்பா. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, இதுதான்ப்பா உண்மை. நீங்கள் நம்பி தான் பார்க்கணும்.
மாமா, ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாமே.
சரி, நீங்க கிளம்புங்க, செய்யுங்க.
ம்.
ஒரு நிமிஷம்.
ஆ, நான் சொன்ன மாதிரி அப்படியே செஞ்சுறேன்.
ஆ சரிங்க சார்.
ஒரு நிமிஷம்.
ஓகே சார், நான் வெயிட் பண்ணுறேன் சார்.
ஹலோ,
ஆ சார், சந்தோஷ் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இல்லை, நம்ம மாலதி விஷயமா பேசியிருந்தோம்ல.
ஆ சந்தோஷ், நீங்கள் நேராக போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுங்க, நானும் அங்கே வந்துடுறேன். எஃப்ஐஆர் காப்பி கொடுக்காம கோர்ட்டில் மெடிக்கல் செக்கப்புக்கு ஆர்டர் வாங்க முடியாது.
ஓ, அப்படி ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கா?
நம்ம எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு கோர்ட்டுக்கு வந்துட்டா உடனே மெடிக்கல் செக்கப்புக்கு கோர்ட் ஆர்டர் வாங்கி செக்கப் பண்ணிடலாம்.
ஓகே சார், ஆசிஸே.
ஓகே சார், பார்க்கலாம்.
என்ன பாரதி, ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் வாங்கினா தான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்க முடியுமா? இல்லை அப்போ நம்ம ப்ரொசீட் பண்ணலாமா? எந்த விதமான தப்பும் நடந்திருக்காதுல்ல? உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல?
எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு சந்தோஷ், டவுட்டே இல்ல. தப்பு நடக்கல, அதுதான் உண்மை. நீங்க வாங்க போலாம்.
மாலதி, மாலதி, ஏமா மாலதி, உட்காருமா உட்காருமா.
ஆ ம்
ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், மாத்திக்கோமா. எத்தனை நாளைக்கு ஒரே ட்ரெஸ்ல இருப்ப? முதல்ல போய் துணியை மாத்துமா.
Thanks madam. வீட்டில் என்ன திட்டிருப்பாங்களே.
என்னம்மா அவங்க இப்படி இருக்காங்க? உன்னை பெத்தவங்களா எடுத்து வளர்த்தவங்களா?
பெத்தவங்க தான் மேடம். அவங்களுக்கு எப்போவுமே மூத்த மக தான் முக்கியம். எப்பவும் பாரதி தான். என்னை கண்டுக்கவே மாட்டாங்க மேடம். பார்த்தீங்கல்ல, எல்லாமே தெரிஞ்சும் என்னை பற்றி கவலைப்படாம ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் கல்யாணம் பண்ண துடிக்கிறாங்க. என்ன பண்றது, என் விதி அப்படி.
மாலதி, இப்பவும் உனக்கு எதிராதாம்மா சதி செய்யறாங்க.
இப்போ மட்டும் இல்லை மேடம், எப்பவும் அப்படிதான்.
நீ ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அதை தடுக்க ஏற்பாடு பண்றாங்கம்மா.
என்ன ஏற்பாடு மேடம்?
நீயும் ராஜேஷும் ஒன்னா இருந்தது உண்மைதானான்னு மெடிக்கல் செக்கப் பண்ண போறாங்களாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.